சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பீகாரில் முதல்வர் நிதிஷ்குமார் தலைமையில் ஐக்கிய ஜனதாதளம் ஆட்சி நடக்கிறது. சமீபத்தில் அந்த மாநிலத்தில் அடுத்தடுத்து பாலங்கள் இடிந்து விழுந்த சம்பவங்கள் பூதாகரமானது. பீகாரில் கடந்த 2 வாரங்களில் 12 பாலங்கள் அடுத்தடுத்து இடிந்து விழுந்துள்ளன. இந்த சம்பவங்கள் தொடர்பாக இதுவரை 15 என்ஜினியர்களை பீகார் அரசு சஸ்பெண்ட் செய்துள்ளது. உடைந்த பாலங்களை மீண்டும் கட்ட அரசு உத்தரவு போட்டுள்ளது. பாலம் கட்டியதில் கான்ட்ராக்டர்கள் தவறு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டால் பாலத்திற்கான செலவு அவர்கள் மீதே விதிக்கப்படும். பாலங்கள் இடிந்தது தொடர்பாக பறக்கும் படை ஆய்வு செய்து அரசுக்கு அறிக்கை அளித்துள்ள நிலையில் பீகார் அரசு இந்த அதிரடியில் இறங்கியுள்ளது. என்ஜினியர்களின் அலட்சியம், தொடர் கண்காணிப்பு இல்லாததும் தான் பாலங்கள் இடிந்து விழுவதற்கு முக்கிய காரணம் என பறக்கும் படை அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பீகார் நீர்வள கூடுதல் செயலாளர் சைத்தன்ய பிரசாத் கூறும்போது, என்ஜினியர்கள் சரியாக கவனிக்காததும் ஒப்பந்ததாரர்கள் அக்கறை செலுத்தாததும் பாலங்கள் இடிந்ததற்கு முக்கிய காரணம் என்றார்.